பால் போலே 16.
ஆறுதல் சுடாச்சோறு மாசம்.
அப்படி வந்தால் தான் லவ் சக்சஸ் ஆகும். நல்லா இருக்குடா அவன் மண்டே தட வந்து மிருகமண்டான் பறவையண்டா பெண்ணண்டா மைண்ட் செட்லயே இருக்கிறேன்.
இப்ப சரி, இன்றைய கடமுடாதான் ஆட்டோ.
ஆலன் ஆலன் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பயணம் கொண்டு போகிறோம் ஆட்டோவில். இது கிட்டத்தட்ட ஒரு 5, 6, 7 நாள் செல்லும் இந்த பயணம். திருப்பி வாரத்துக்கு கணக்க வித்தியாசம் வித்தியாசமான நீங்கள் பார்வையிடாத வித்தியாசமான இடங்கள் எல்லாம் அப்படியே காட்ட போகிறோம். இந்த பயணத்தில் யாரா நினைச்சாலும் புதுசாக வந்து சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அப்படி நாங்கள் தொடர்ச்சியாக காணொலிக்குள்ளே போவோம். முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இவர் தலைவர் வந்திருக்கு. இப்போ நேரடாப்பா அங்க இருந்துடாப்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை வாரது போல. என்ன மண்டையில் நடந்தது? ஏதாவது காயங்கள் ஏதாவது வந்தது மண்டையில? ஆலன் யார் அவர்? ஆக்டரோ? அப்ப நீ அந்த ஆலன் இப்போ உனக்கு என்ன? சரி நடுவுக்கு போயிரு காணும். ஆளை பேரு நாளை வாழ சீப்பு. ஆலன் ஆலன் வணக்கம் ஆலன், எப்படி இருக்கிறீங்க ஆலன்? சும்மா இருக்கிறீங்களா ஆலன்? ஆலன் ஆலன் ஆமா ஆலன். ஓகே கூட நாங்கள் அப்படி போக போக என்னென்ன வித்தியாசம் இருக்கோ இல்லாம பாப்போம். என்ன மணியா இருக்கு? மணி கெட்டப்பு தேட்டா $1000 கொடுக்கலாம் இந்த கெட்டப்புக்கு. என்ன
எவ்வளவு கொடுக்கலாம்? ஒரு $100 கொடுத்துடுவோம்.
400 ரூபாய் பிரியாணி வாங்கி கொடுக்கலாம். என்ன மலிவா விற்கிறாங்களா? சரிங்க. இந்த பயணம் ஃபுல்லா நல்ல காமெடியா வித்தியாசமா நல்ல என்னன்னு சொல்றது அற்றுமையா இருக்க போது. ஓகே போ போ என்ன நடக்குது பாப்போம்.
ஓ சுவாமியே
சரணமையப்பா. பாத்தீங்கன்னு சொன்னா சகுனங்கள் நல்லா இருக்குது. என்ன சொன்னா அப்போதையும் பரேகையில கொஞ்சத்துக்கு முதல் இதே சகுனம் தான், இப்பயும் ரெண்டாவது சகுனம் இதே சகுனம் தான். என்ன அதுல எங்களை பிராசின் ஆட்டோவோ தெரியுமா? இன்றைக்கு நேற்று காணும் இன்றைக்கும் காண்றோம் பிராசின் ஆட்டோ. நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா டூர் போய் கொண்டிருக்கேக்கல. இதுல அந்த கைதடியில கூழ் வச்சு விப்பினம் தானே, கைதடி போற பாதையில. முதல்ல உங்களுக்கு கனகாலத்துக்கு முதல் வீடியோல காட்டியிருப்பேன். இன்றைக்கு அந்த கூழ் குடிக்க போறோம் மறுபடியும். ஆலான் வாங்க. ஆலன் ஆலன் நான் நினைச்சேன் தனிமை நினைச்சேன் நீங்க. இப்போ நாங்கள் கூழ் குடிக்க தான் போய் கொண்டிருக்கோம். இதில் வேறங்க எல்லாருமே கூழ் குடிச்சோன்னு இருக்கணும். அந்த கைதடிக்கு போகிற பாதையில தான் இருக்குது. அங்கே வேறங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்த கடை திறப்பு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும். சரியா இந்த இடத்துல கனகாலமாக இந்த கடை இயங்கி கொண்டிருக்குது. இந்த பார்த்தா தெரியும் வேறங்க. தக்சாம் குடிக்கலையா? ஏன் தக்சாம் குடிக்கல?
அவர் இது
நீங்க சைவம். கம்சன்
நான் குடிக்க போறேன். ஓகேண்ணா. கரண்டி என்னதுன்னா மிளகு கூடாக்கு காணாது. ஏன் அது
உப்பு கிடக்கு, மிளகாத்தூள் இருக்கு, வேண்டாம் போட்டு குடிங்க. சரியோ? குடிச்சு பாரு எப்படி இருக்கண்டு கூழ்.
இந்தடா.
பரவாயில்ல, நாங்கள் நீ குடிங்க, இதை நான் பேர்ந்தெடுக்கிறேன்.
ஓகே, நான் வந்து இருக்கிறேன். நான் இந்த உப்புத்தூள் உரைப்படா.
எப்படி இருக்கு கூழ்? ஆ,
உரைப்பா கிடையாது சரியா.
இந்த குடிச்சு பாரு நீ முதல்.
காலேஜில் குடிச்சா காணாது.
உரைப்பா தான் இருக்கும் போல கிடக்கு பாக்குறதுக்கு. ஏன்டா அந்த சிவப்பு மிளகா வருது, சிவத்த மிளகா நல்லா இருக்கு.
என்னடா என்ன வேணாம்?
தரமா நானும் பாரேன், வெயிட் பண்ணுங்க.
அன்னைக்கு வேத்தோடு.
வேர்த்தொழுகுதோ? அப்ப ஒவ்வொரு ஞாயிறும் பாருதா அண்ணா? அண்ணா என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம கொஞ்சம் வித்தியாசமா மாறிட்டு.
என்னோட போட்டி எடுத்தேன் நம்ம.
ஓ, அவர் தான் அண்ணா. பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல கூழ் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கிடைக்கும். கைதடி எந்த ரோட்டான அது பேர் இல்லை.
கோப்பாய் கோப்பாய் மானிப்பாய் வீதி என்ன.
கோப்பாய், கோப்பாய் மானிப்பாய் வீதி. கோப்பாயிலிருந்து கொஞ்சம் தூரம்.
கோபா ஜங்ஷன்ல இருந்து
நான் கைதடிக்கு போயிட்டேன். கோப்பாய்க்கு போ
கைதடி அணி தான் போக போறேன்.
தரேன் சாமி.
இனி அண்ணன்ட்ட சொல்லி நான் சைவ கூலம் காய்ச்சி சொல்ல போறேன்.
உரைப்பு முறைப்பு உரைப்பு முறைப்பு தான்.
வா அங்காலே பாப்போம் நண்பர்கள் என்ன செய்யணும்.
ஓ வாங்க.
நண்பர்களா கூழ் எப்படி இருக்கு?
ஏதோ நிக்கிறான் கூலுக்கு.
எப்படி இருக்கு இங்க? தரம் போல
விலங்குகள் நிக்கு எஞ்ச.
விலங்குகள் நிற்கும்.
நண்டை காட்டுற மாதிரி நண்டு இங்க நண்டு இருக்குது.
நீங்களும் தான் காட்டுங்க. அவர் காட்டினது பதில என்ன
இங்க முயல் நிக்கு. முயல் அங்கால முதலை நிக்கு. நண்டு காலோட நிக்குதான். பைத்தங்காய் நிக்கு.
இப்போ ஒரு 12 மணி இருக்குமே நேரம். என்ன தெரிஞ்சு 9 மணி திறந்துருவேன் என்ன கடை? 9 மணிக்கு 9 மணிக்கு தெரிய கடை திறந்துடும்.
12:10
12:10.
கோப்பாய் மானிப்பாய் ரோட், கோப்பாயில இருந்து கொஞ்சம் தூரம்.
கோப்பா சந்திலேருந்து கைதடி போடுற ரோட்.
மானிப்பாய் ஒரு ரோடு.
ஞாயிறு மட்டும்
ஓ ஞாயிறு மட்டும்.
வரேக்க அப்படி போயக்க இப்படி நீங்க சொன்ன மாதிரி, வரேக்க நான் சொன்ன மாதிரி, போயக்க நீங்க சொன்ன மாதிரி.
சரி, ஏதோ பிரச்சனை இல்லை. இதே நாங்கள் வீட்டை காய்ச்சிட்டேன்னு சொன்னா அந்த குழப்பல முடியும்னு யோசிப்பார். 9,000 ரூபா 10,000 ரூபா முடியும் கடலை நான் வேண்டி எல்லாம் செய்யறதுக்கு.
இந்த போட தான்
ஓகே, நீங்க சைவம் தானே, உங்களை கடை பேச விரும்பல. நாங்கள்
என்ன ஹவிலால் கூழ் குடிச்சிட்டு என்ன குடிச்சிட்டு வரேன்?
தண்ணி குடிச்சேன்.
அப்ப சரி, இன்றைய கடை முடாதான் ஆட்டோக்க.
இன்றைக்கு கிழக்கு தான் ஒரே.
ஏ என்ன பிரச்சனை தண்ணி
கூழ் குடிச்சிட்டு தண்ணி குடிக்கக்கூடாது, வயிறு இது பண்ணு கோளாறு பண்ணு. கொமட்டை அது லூஸ் மோஷன்
வயசால நீங்க
கடுமையான கூழ உண்டு, கூழ குடிச்சிட்டு வலிக்கிட்டோம் நாங்கள். திருப்பி இன்றைக்கு எங்க போக போறோம்?
வவுனியா.
ஆ வவுனியாவா?
டேய் பவனியா,
எங்க போறோம்ன்றது எங்களுக்கே தெரியாது. ஆனா வலிக்கிட்டோம், டூரண்டு சொல்லி வலிக்கிட்டோம். சரியா நாங்க எங்க நிக்கணும்னு பாத்தீங்கன்னு சொன்னா கைதடி பிள்ளையார் ஆலயம். இங்க வேற உங்க நண்பன் செய்யற வேலையை போயக்குள்ள பூ எல்லாம் வச்சு ஆட்டோக்கு
ஓம் அடிச்சு விட்றேன்.
போமா. எனக்கு ஒரு சந்தை, இப்ப மழை பெய்துச்சுன்னு சொன்னா இந்த பூவெல்லாம் விழுந்தல்லே போடும். விழாது என்ன அதுக்கு ஓட்டி வச்சிருக்கான் கணக்க.
பெருசா அடிப்பான்னு பார்த்தேன், சின்னனா அடிக்கிறேன்.
அப்படியே ஜூம் போடுறான் என்ன ஜூ ஜூ ஜூவா காணையில இதோ ஓகே ஜூ ஜூ வேலை ஓகே ஜூம் போடணும்டாப்பா.
தூரம் அப்ப வேலுங்க வேலுங்க.
நாங்க எங்க வந்திருக்கோம் பார்த்தோம்னு சொன்னா எங்கட தக்சாந்த பச்சை கிளிக்கு பெட்ரோல் அடிக்க வந்திருக்கோம். பச்சை கிளிக்கு தானே பெட்ரோல் அடிக்க வந்த நீங்க?
பச்சை கிளி தான் பெட்ரோல்.
பச்சை கிளி என்ன அறி எப்படி ஒரு 40-50 வாய்ப்பாரு.
இது பச்சை கிளி நான் பிள்ளைன்னு பிள்ளைன்னு கூட பாதிக்காத அவ்வளோ.
பச்சை கிளி ஆனோ பண்ணோம்
பச்சை கிளி என்றாலே வந்தான்.
கிளியண்டா பறவை மச்சான்.
இன்னொரு இலசன்
நீ அந்த படே நீ மிருகமண்டா ஆண் பறவையண்டா பெண்ணண்டா மைண்ட் செட்லயே இருக்கிற என்ன? இந்த சின்ன வயசுல மிருகமண்டா ஆண் பறவையண்டா பெண் அந்த மைண்ட் செட்லயே இருக்கிறாடாப்பா. பச்சை கிளி அப்படித்தானே நான் முந்தி மிருகமண்டா ஆண் பறவையண்டா பெண் அந்த நேரத்துல. பச்சைக்கிளி பச்சைக்கிளி. ஆட்டோ பெரிய சொல்ல போறாங்க. கேப்போம் என்ன ஆட்டோ பெரிய என்ன சொல்ல போறீங்க?
பெட்ரோல் அடிக்கிறேன்.
பெட்ரோல் இந்த டேங்கு அடிக்கும் ஒரு வாரம்
அதுக்கேடாப்பா அந்த கீழ் இதுக்கு இல்ல,
ஓயிலுங்க விடுற
ஓயில் இதுக்கு விடுறது.
ஓயில் அதுக்கு விடுற
இதுக்கு என்ன வர்றதுக்கு இல்ல. நல்லா இருக்குடா அவன் மண்டே தட வெஞ்சு.
அந்த இது இல்ல, அந்த படத்துல மொட்டை இல்ல, இப்படி செய்வாங்களா அப்படி சொய் சொய்.
சை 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 பாத்தீங்கன்னு சொன்னாங்கடா கம்சன் வீட்டுல இருந்து இடியப்பம் கட்டி கொண்டு வந்தது. அப்ப போய் கடையில வச்சு சாப்பிட போறோம். என்ன கடையில சாப்பிட போறோம்? என்ன எல்லாம் ஒன் ஆலன் என்ன விதவாக சாப்பிடுறீங்களா?
அல்ல கொழும்பு ஓட்டம் என்ன நித்திரியால் வருமா?
குழம்பு போட்டு நித்திர வேறவா?
இப்போ நித்திரியால் வரும் தானே.
அதுக்கு
இப்போ கொழும்பு ஓட்டங்களை நித்திரியால் கொள்ளாம டிரைவர் மேலே இது போடுறது.
அதுக்கு என்ன? அதுக்கு இப்ப என்ன போடுறது? அதுக்கு நீங்க ஏன் போடுற?
நான் டிரைவர் நித்திர உள்ள விடாங்க.
பாடுறா. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கபிலாஸ் பாட போறான், நான் ஆட போறேன். கபிலாஸ் பாடு.
நான் ஆட்டோ ஓட போறேன்.
பாடண்டா
என்ன பாட்டு படிப்போம்? பாட்டு தேட சாமி சாமி என்றன்
சொல்லுங்க, பாட்டு பாடுங்க. அவன் சிரிச்ச முகத்தோட தெரிய வேணும்.
பாட்டு தான் தேடு.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடற்பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம்.
எங்களுக்கு ஆட்டோ கொடுத்தா பாட்டு பாடிச்சு தரேன்.
பாட்டை பாடுறீங்க பாப்பா, பாட்டு பாட்டு தேடுறாரு. இப்ப நாங்கள் சரியாக எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா முருகண்டிக்கு வந்துட்டோம். முருகண்டி பிள்ளையார் ஆலயம் பார்த்தா தெரியும் பாருங்க. முருகண்டி பிள்ளையார் ஆலயம் இருக்குது.
வானத்துக்கு கட்ட போறோம்.
வானத்தை கட்ட போறீங்களா?
ஓ காசை கொடுங்க இல்லை போய்.
என்ன நீ பூசை செய்யணும் என்ன கொண்டு போய்?
இது பூசை இல்லாம எப்படி கடை
கவிலாஸ் பாப்பம் இருக்கா உங்களை? கவிலாஸ் காட்டு காட்டு. இந்த பாட்டு இருக்க, நில்ல இருக்க, நில்ல இருக்க, நில். வடிவா இருக்கிறாடா உண்மையா. நிட்டா டேய், உனக்கு அழகா காட்டு தானே வேணும். நல்லா இருக்கடா, பட்டு எல்லாம் வேறு லெவலில் இருக்கு. உன்னை பார்க்க அற்றுமையா இருக்கு. ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு வர்றேன். நில் கையில சுத்தி கொண்டு வாடா.
ஏன் சோழியை சுத்தி போட்டு வந்து போட்டு கொடுத்துரும்.
இல்லை கொளுத்தி போட்டு சுத்துவோம்.
மணிக்கோலம்.
நல்லா தான் இருக்கு முருகண்டி ஆலயம். என்ன கும்பிட்டுட்டீங்களா?
ஓகே,
கும்பிட்டாச்சோ?
ஓமடா.
வடியா கும்பிட்டீங்களோ?
பயணம் பழக்கிட்டாச்சு.
பயணம் பழகிட்டோம், போயிட்டு வாங்க.
ஓகே,
சுத்தி வடியா 100 பேர் ஒன்றும் பெரிய இல்லை.
100ஆம்.
100 தான் லவ் சக்சஸ் ஆகும். சரியே பிள்ளையாரப்பா பார்த்தாச்சு என்ன வடிவா இது என்னடா போடாப்பா.
இது எப்படி இருக்கு?
என்ன நொந்துட்டா?
இல்ல இல்ல, எந்த பிரச்சனையும் இல்லாம, சண்டை சச்சரவுகள் இல்லாம, சோழி சுரட்டு இல்லாம, எந்த பிரச்சனையும் இல்லாம பிள்ளையாரப்பா மெதுவா எல்லா கடவுளும் காப்பாத்தி சோழி இல்லாம அடுத்த வரைக்கும் மாதம் தக்காளிக்கு ஒரு கல்யாணம் ஆகணும்.
அடிக்கிற அடியில தெறிக்க வேணும்ல அங்க. இது எங்க
பிள்ளையாரப்பா ஜோரா. ஓகே,
அரோகரா அரோகரா பிள்ளையார் அப்பாக்கு அரோகரா. கம்சன் கல்லு குத்துதோடா. எங்க சரிங்க. அப்படி நாங்கள் இப்போ பிள்ளையாரப்பாவை தரிசிச்சாச்சு. அப்படியே நாங்கள் போய் இதில் ஒரு சைவ சாப்பாடு ஒன்று சாப்பிட்டுட்டு புறப்படுவோம். என்ன இந்த வேற கம்சன் வா வேண்டாடி. கம்சன் சிரிச்ச வேகோட வாடாடி. எனக்கு ஒரு சந்தேகம் இல்லை, நான் இப்போ ஒருத்தன் சைவம் பண்ணுறதுக்காண்டி என் எங்களையும் சைவத்தை கூட்டிக்கொண்டு வந்திருக்கிறார்.
சாப்பிட
சாப்பிடத்தான் அவன் விடியவில்லைன்னா மரக்கறியாது என்று ஹெல்த்தியான உணவு உங்களுக்கு
ஆ
ஆனா அந்த குரங்கு நல்லா
வாங்கி
இது முடிக்க வரல மத்தியானம் பின்னேற
இருக்கு. குரங்கு நல்லா இருக்கு. என்னடா குரங்கு நல்லா இருக்கு.
இந்த ரிசல்ட் தான் வேண்டாடி எனக்கு மாற்றி போடுவோம்.
இல்ல
தேடுற அந்த கலை எங்க நிக்குது?
இந்தா இப்போ அங்கால வச்சு காட்டும். இல்லை வாழ்ற சரி.
இதை வச்சு காட்டுவோம். போய் வயக்கில் போய் ரெடி செட்டு.
ஏய்
பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்லு, என்ன பிரச்சனை வா, என்ன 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 பிரச்சனை சொல்லு.
ஒரு இந்த ஐபோன் ஒண்டா வாங்கி போட்டு இந்த நான் ஒன்று வாங்கினான்.
இப்போ என்ன
ஆற்ற ஆறுதல் துடாச்சோறு மாசம் இவன் ஒருத்தன் போனா பொக்கெட்டுக்கா வைக்கிறான், வெளியில எடுக்கிறான், துடைக்கிறான், கவரா கலட்டுறான், மூடுறான்.
சாப்பிட இல்லையோ?
ஐபோனோட வாங்கினாங்கிற காப்பா.
என்ன பிரச்சனை?
வீடியோ எடுக்கவும் விடுறாங்க இல்லை?
ரெண்டு பரோட்டா இருக்குடா, ரெண்டு பரோட்டா இருக்கு,
பராட்டா ஐக்கிறான், பராட்டா ஐக்கிறான். சாப்பிட்றீங்களா?
இடியப்பம் இருக்கா?
இடியாப்பம் ஐக்கிறான், பராட்டா ஐக்கிறான்.
ஒவ்வொரு சேத்தனையும் அவனை குடிச்சிட்டு போவோம் அங்கால.
அப்படி செய்வோம்.
ஏன் ஆறுதலா சாப்பிட்ற இடத்துல போய் இருக்கலாம் தானே.
இப்போ சைட்டால இதை போடுவோம், சோட்டு சாப்பிடுவோம்.
என்ன சாப்பிட போறீங்களோ? இல்லாட்டி சாப்பிட்றேன்னா சாப்பிட்ற இடையில போய் நிப்பாட்டுங்கோ, இல்லாட்டி சத்தம் பண்ணாம
ஏறுங்கோ.
சேத்தனி வாங்கினா மச்சான்,
வாங்க போவோம்.
வாங்க பவனியாக்கு,
ஓகே, என்ன மாதிரி என்ன என்ன பிளான் பிளான்
சைட் மாட்டிக்க வேணும். உதயனுடைய பரோட்டா. இப்ப நாங்க போறோம்,
பவனியா
எங்க சாப்பிட்றோம்?
சாப்பிடுறோம்,
கச்சானாவது பண்ணுங்க வந்தா.
கல்யாணம் சாப்பிட
நீ வாங்கி கொண்டு வா, நாங்க போட்டு வரேன். சரியா?
கச்சான் வேண்டாமோ?
வண்டியா வண்டியா நீ
இரு நடுக்க இரு.
கச்சான் வாங்குமா, சாப்பிடுவோமா. சும்மா வயிற்ற சும்மா காய வைக்காம.
ஏற்கனவே இடியப்பம் சாப்பிட்டு வயிறு முட்டி போட்டு நான் இருக்கிறேன்.
நாங்க சாப்பிடல இல்ல.
அது நீ சாப்பிட்ட நீ சரி.
வாங்க சரி வர மாட்டாங்க.
இவங்க சரி விட்டு வர மாட்டாங்க.
திருவோசா.
திருவோசாயில இது இதாடா
இது திருவோசா இல்ல,
அப்ப சமகோசா
தீவண்ணா.
அது இடத்தின்
தீவண்ணன்
கடலை மாவடா.
கடலை மாவா.
கடலம்மா.
என்ன சொல்றீங்க கம்சன்? கம்சன் ஏதாவது சொன்னா தானே.
நாங்க சாப்பிட போவோம்னா இதுகளை எடுத்து நிக்கிறாங்க.
அதுதானே தக்சான் இருக்கான் தானே, தக்சான் அவன் சொன்ன வாக்கு காப்பாத்தி போட்டு தான் விடுவான்.
அதான்
அவருக்கு பால் தான் வேணும், பால் பாலே வேணும் உங்களுக்கு. பெண்ணே அறிந்து கொண்டீர். இப்ப நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல முருகண்டியில சாப்பிட நிப்பாட்டினாங்க. அப்படியே பிள்ளையார கும்பிட்டு சாப்பிடுவோம் பார்த்தாங்க, சரி வரையில. அப்படி அங்கால கடைக்கு நாங்கள் சாப்பிட போகிறோம். இதில் கொஞ்சம் நாங்கள் இந்த முறுக்குகள் மிச்சம் இந்த தாவை கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். முருகண்டி மிச்சர் பை. ஓகே, இப்போ சாப்பிட்டு போக போகிறோம். அப்படியே இன்றைய வவுனியாளன் நாளைக்கு எல்லாம் நல்ல நல்ல இடங்கள் எல்லாம் உங்களுக்கு காட்டுவோம். வேறு லெவலில் இருக்கும், நல்ல பகுடி பகுதியான காணொலிகளாக இருக்கும். பாருப்போ, பார்த்து சிரிச்சு போட்டு கொமெண்ட் வேலை பண்ணுங்க. என்ன தலைமையில பற்றி யோசிக்காங்க, வெட்டி போடுவோம், கொஞ்ச நாள்ல வெட்டி போடுவோம். அவசரப்பட்டு அயன் பண்ணி போடுவோம், கஷ்டப்பட்டு வளர்த்த தலைமையில. இப்போ சரியா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால அமிர்தம்னு சொல்லி, அமிர்தம் உணவகம்னு சொல்லி இங்கே தானே இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கோம். இப்போ பெருசாக சாப்பிட போகிறது இல்லை, நார்மலாக ஒரு கொஞ்சம் தான் சாப்பிட போகிறோம். என்ன சொன்னால் ஏற்கனவே அந்த கள்ளத்தினால சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு நிரம்பி போட்டு ஆகையால் அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சந்திப்போம். சரியோ? ஓகே சகோதரங்கள், நீங்கள் காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி அதாவது பெருசா எடுக்கையில இதுக்கு அடுத்த நாள் வர போற காணொலி, அதாவது நாளைக்கு வர போற காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னா வேற லெவல் பண்ண இயற்கையை ரசிக்கக்கூடிய மாதிரி அருமையா வேற லெவல்ல இருக்கு. என்னடா கம்சன்? கம்சன் கம்சன் ஒழிச்சிட்டான், அவர் ஒழிஞ்சிட்டான். ஓகே, இன்றைக்கு நல்லா இருந்துச்சு பயணம். அதாவது வலிக்கிட்டு இங்க இருந்து யாழ்ப்பாணத்துல இருந்து நாங்கள் வவுனியா மட்டும் வந்து நாங்கள் ஆட்டோவில் பெருசா ஒன்றும் நாங்கள் என்ன
நாங்கள்
நீ போட்டது
சொல்றது ஒன்றும் பார்க்கல நேற்று. என்னன்னு சொன்னா வலிக்கிறது மட்டும்தான் இருந்தது. இனி பார்க்குறேன்னு சொன்னா இன்றைக்கு தான், அதாவது நாளைக்கு வர போற காணொலி.
நீ போட்டிருந்தா இல்ல,
ஓகே சகோதரங்கள், சந்திப்போம். பா. என்ன வெந்நீர் எல்லாம் போடுறாங்க கொஞ்சம்.
நீ போட்டிருந்தா இல்ல.
பால் போலே 16.